மக்களே. இருக்காங்க ஜான். நீ ஒரு லைக் போடுங்க மக்களே, ப்ளீஸ் ப்ளீஸ் போடுங்க. சரி, நம்ம தைலத்தெல்லாம் எடுத்து காலுக்கு தேய்ப்போம். என்ன தே தேய்ச்சாதான் கால் வலிக்காது போல். சரியாப்பா? இருங்க ஜான், இங்கே வர ஒன்று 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 ஒன்றா பிச்சு பிச்சு க தனித்தனியாக போடுறேன். இருக்காங்க ஜான். வாங்க பாருங்க, நான் தைலம் போடுறேன். தைலம் போட்டால் நல்லது, கால் கைக்கலாம். டெய்லி தைலம் மெசேஜ் பண்ணணும், மேலே மெசேஜ் பண்ணாதான் கால் நல்லா இருக்கும். ஐம்பது லைக் வந்துருச்சாயா? Thank you செல்லப்பிள்ளை பர்வீனு, எனக்கு இவ்வளோ நேரம் வாட்ஸ்அப் பண்ணதுக்கும் என் கூட இருந்து லைக் போட்டதுக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. இது போல் டெய்லி வாங்கப்பா. நான் பத்து மணிக்குள்ளே போட்டுருவேன்ப்பா லைவு. அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி என்று கோடான கோடி நன்றி. ஆண்டவரே இயேசுவே நாமத்தினாலே சொத்திருக்கிறோம். நீங்கள் எல்லா பேரும் நல்லா இருக்கணும். என் பிள்ளை குட்டிங்களாம் எல்லாம் நல்லா இருக்கணும். இப்படி வந்து வந்து எனக்கு ஒரு நூறு லைக் போட்டுருங்கப்பா. என்னுடைய சேனல் எனக்கு எல்லாரும் போலையும் நான் இதாகட்டும்ப்பா. ப்ளீஸ் பண்ணுங்கப்பா, லைக் போடுங்கப்பா. எல்லா பேரும் வாங்கப்பா. லைக் போடுங்கப்பா. தள்ளி வச்சு பேசுவோம், சரிங்களா? ஆ ஓகே பர்வீனு, மிக்க மிக்க நன்றி செல்ல பிள்ளைங்களா. Thank you. Parveen என்ன செய்ய முடிச்சிருவோமா? ஆ முதல் செங்கல் செங்கல் வைக்கிற வேலையை பார்க்கணும். செங்கல் வைக்கிற வேலையை பார்க்கணும். அப்போ நம்ம மாட்டுக்கு போட்டு பேசாமல் படுக்கலாம். போயிட்டு போகுது செங்கல். நந்தினிமா சொன்ன மாதிரி நாற்பது செங்கலா நானூறு செங்கலா? நானூறு ஆகாது. இந்த இதை என்னன்னா தெரிஞ்சு போயிடும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அறுபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்பது முப்பது முப்பத்தொன்று முப்பத்தொன்று அறுபது, அங்கிட்டு ஒரு அறுபது, ஆறு ஆறும் பன்னெண்டு, நூற்றி இருபது, கீழே ஒரு நூற்றி இருபது, நூற்றி இருபது அப்படி கணக்கு பார்த்துக்கிற வேண்டியதே. அந்த ஐம்பதாவது லைக் போட்ட ஆளுக்கு special thanks. Thank you thank you. ஆயாவுக்கு ஐம்பதாவது லைக் போட்டவங்கள ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. ஆ லைவ் முடிச்சுருவோமாப்பா பர்வீனு? John thank you.
சா ஜாக்கி ஜான். ஓகே, முடிச்சுக்கலாம் லைவ். நம்ம இன்னைக்கு டார்கெட் வந்துருச்சு. நாளைக்கு நூறு. சரி சாமி, சரி சாமி, சரி சாமி. எண்ணம் போல் எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கடவுள் கொடுப்பார். ஆ பர்வீன் குட் நைட்டு, வர்றேன். சொப்பனா நாளைக்கு வந்துருப்பா ப்ளீஸ். என்னப்பா செய்கிற? ஆயா லைவ் பார்க்காம எப்படிப்பா இருக்க? எனி ப்ராப்ளம்? எப்படிப்பா இருக்க? ம் ஆயா பார்க்காம எப்படி இருக்க? பர்வீன் அழுதுகிட்டே போட்டுக்கிட்டே இருக்கும். அழுகு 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 அழுகு, பாவமாக இருக்கும் எனக்கு. John good night. சரிப்பா, இவ்வளோ நேரம் எனக்கு வாட்ஸ் பார்த்து ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப ஆ லைவ் முடிச்சிடவா சாமி? என் தங்க பிள்ளைங்களா, பாய் ஜான். பர்வீனே ஆயா முடிச்சிருவா. சொப்பனா அம்மா பற்றி ஆயா எல்லாம் போயிட்டாங்க. ஜான் தங்கப்பிள்ள ஆயா லைவ் முடிச்சு பாய் போடுங்க. நந்தினிமா பாய். சொப்பனா ஜான் என்னன்னு கேளு. சொப்பனா ஜானு என்னன்னு கேளு. ஆ கேளுங்க சொப்பனா, என்னன்னு கேளுங்க சொப்பனா. ம் நந்தினி அக்கா bye, I love you, good night. Thank you, thank you. Parveen bye, good night. நாளைக்கு சாங் லைவ் பார்க்கலாம். ம் சரி சரி சரி, முடிச்சிடவா அம்மா ஆயா? Okay John, bye bye all, bye, good night. நாளைக்கு ஆயாவுக்கு வந்து லைக் போடுங்க மக்களே, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். ஆயா லைவ் முடிச்சுட்டு தூங்கு, நாளைக்கு வியாபாரத்துக்கு போகணும். ஆமாப்பா, சரி பாய். ஆயா முடிச்சுக்கிறேன்ப்பா. பர்வீனே போயிட்டு வரேன்ப்பா. ஆ சொப்பனா I love you tree. தங்கமே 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 தங்கமயிலு தங்கமயிலு.